வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவனுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
கடந்த 11 ஆண்டுகளில் முதல் முறையாகன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அல்லது பாஜக அரசு கொண்டு வந்த சட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டரல் என்ட்ரிக்கான அரசாணை வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு, வக்பு சட்டம் JPC போயிருக்கு, பிராட்காஸ்டிங் பில்லை வித்ட்ரால் பண்ணிட்டு மக்கள் கருத்தை கேட்டிருக்கிறாங்க. இந்த மாற்றம் அல்லது இந்த விஷயத்துக்கு எது காரணம்? வெறும் அந்த 303 240 ஆனதனுடைய இம்பேக்ட் மோடி நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் காட்ட விரும்பின அந்த இமேஜ் வராமலே போகிறதுக்கான ஒரு ஸ்பேஸாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
Chirag பாஸ்வான் அவர்கள் இப்போ தான் அமைச்சராக ஆயிருக்கிறார். கூட்டணியில் ஒரு சிறிய கட்சி. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பட்டியலின மக்கள் தலைவர் ஜித்தன் ராம்ஜி, அவங்க எல்லாமே வந்து இந்த லேட்ரல் என்ட்ரி பிரச்சனை வந்தபோது யூபிஎஸ்சியோட விளம்பரமே தப்பு, அதை நீங்கள் வந்து வேகப்படுத்தி பண்ணணும்னு நினைக்கிறது அதை விட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் கட்டுரைகள்லாம் வருது செய்தியில்.
ஜித்தன் ராம்
என்னென்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மன்மோகன் சிங்கே அப்படி தான் வந்திருக்கிறார், மான்டங் சிங் அலுவாலியே அப்படி தான் வந்திருக்கிறார். அப்போ இன்னைக்கு பாஜக பண்ணுறது தப்புனா அப்போ அன்னைக்கு காங்கிரஸ் பண்ணது தப்புன்றது அதோட புரிதல். ஆனால் இந்த மாதிரி லேட்ரல் என்ட்ரியில் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு அரசு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கொடுக்கும்போது என்ன ஆகிடும்னா, இந்த ரிசர்வேஷன் பிரகாரம் அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டியவங்களுக்கோ இல்லை அந்த வேலை போய் சேர வேண்டியவங்களுக்கும் கிடைக்காம போயிடுது. அப்போ இதை தான் வந்து Chirag பாஸ்வான் கேட்குறது. அப்போ என்னன்னா, என்னோட வாக்கு வங்கியோ இல்லை என்னை சார்ந்த மக்களுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைன்னும் போது இந்த Chirag பாஸ்வான் கம்முன்னு இருக்க மாட்டேன், அதே மாதிரி உங்களுக்கு இவரும் வந்து கம்முன்னு இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டார். பீகாரில் சேர்ந்தவர்
மஞ்சு வந்து நான் கேபினெட் டிஸ்கஷன்லேயே கூட இதை நான் ரைஸ் பண்ணுவேன்னே.
ரைஸ் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி இப்போ Nitish Kumar ஐயாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணுன்றது தெளிவாக இருக்காங்க. இப்போது சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சட்டம், சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள் அதிலெல்லாம் அவர் ஒத்து போடல. அப்போது இது வந்து ஒரு மைனாரிட்டி அரசு. அப்போது பாஜக என்பது அந்த கூட்டணி கட்சி தலைவர்களோட அந்த கருத்துக்களை கேட்டு தான் செயல்பட முடியும், தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அப்போது அதனால தான் இந்த தொடர்ந்து ஒரு சட்டமாக போடுறாங்க, அந்த சட்டத்தை திரும்ப போடுற மாதிரி ஒரு சூழல் வருது, இல்லை அதை தள்ளி வைக்கிறாங்க, இல்லை ஜேபிசிக்கு ஒத்துக்கிறாங்க. கடந்த காலத்தில் எவ்வளோ விஷயத்துக்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் விசாரிக்கணும், இதை பற்றி நாங்கள் விவாதம் பண்ணோம் அப்படின்னு கேட்டதுக்குலாம் ஒத்துக்கலையே. இப்போ செபி விஷயம் கூட கேட்டிருக்காங்க, ஆனால் செபி விஷயத்துக்கு இன்னும் வரல. ஏன் அது வரலன்னா, செபி விஷயத்தை Nitish Kumar அவர்களோ சந்திரபாபு நாயுடு அவர்களோ இல்லை Chirag பாஸ்வானோ அதை முன்மொழியர்கள். ஏன்னா அது வந்து directly against prime minister Modi. Prime minister Modi எங்கள் ஃப்ரெண்டு, ஆனால் அந்த ஃப்ரெண்டு எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை திட்டக்கூடாது அப்படின்றதான் அது பார்வை. மற்றபடி மோடி அவர்களும் செபி சேர்மனும் அதானியும் அம்பானியும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பஞ்சாயத்தை பற்றி இவங்க கேட்க மாட்டாங்க. அதனால தான் அந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் வந்து ராகுல் காந்தி கேட்குற விஷயங்கள் நடக்காது. ஆனால் இவங்க கேட்குற கோரிக்கைகள் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரயில்வே துறைக்கு வந்துட்டு இப்போ சந்திரபாபு நாயுடு இல்லைங்க நீங்கள் இது வந்து நான் சரியா இல்லை, அடுத்த வருஷத்துலேருந்து எனக்கு ரயில்வே துறை அமைச்சரையும் கொடுத்துட்டு ரயில்வே பட்ஜெட்டையும் எங்கள் அமைச்சர் பண்ணணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவன் போட்டு தலையை போட்டு பிச்சுக்குவாங்க, என்ன ஒரு கூட்டணி கிட்டணி ஒரு மாறுவாரா, இது இது நம்ம இது செய்யாம விட்டால் இதனால் பல பிரச்சனை வரும், அப்புறம் நாயுடு நாளைக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு எதனா ஆட்டம் காட்டினா நம்ம நிலைமை என்ன ஆகிடும், நம்பி இல்லை அவர் கவர்மெண்ட் நம்மளை நம்பி இல்லை, ஆனால் நம்ம கவர்மெண்ட் அவரை நம்பி இருக்கு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி அழுத்தங்கள்லாம் வரக்கூடும்.
ஏன்னா அவர் கவர்மெண்ட்டை நம்மளை நம்பி இல்லை, அது ஒரு பிரச்சனை. அவரை நம்பி இல்லை.
அப்போ இந்த அழுத்தத்துக்கெல்லாம் பயந்தவரும் ஆட்சியை தக்க வைக்கணுன்ற அந்த அடிப்படை அரசியல் அறிவு வந்து ஐயாக்கு இருக்குன்றதை இது காட்டு.
இப்போ ஜேபிசி வக்பு வந்து ஜேபிசிக்கு அனுப்பிட்டாங்க. ஜேபிசியினுடைய சிட்டிங் இந்த மாத கடைசியில் வருது. பட் பிரதமர் இங்கே இல்லாமல் அப்ராட் போறாரு அப்படின்னா அந்த கன்சென்சஸ்க்குள்ளே அது எதுக்குள்ளேயும் அவர் வரமாட்டாரா? அப்போ
இல்லை இல்லை, அதாவது இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம். அவர் என்னைக்கு செய்ய பிரதமர் ஆகணும், கங்காவில் போய் பூஜை பண்ணணும், குஜராத்தில் வணக்கம் வைக்கணும், அப்புறம் வெளிநாடு போகணும். நாங்கள் ஒரு சைக்கிள் வச்சுருக்கிறோம். நீங்கள் 3வது முறை போட்டதுக்கோசரம் நாங்கள் சைக்கிளெல்லாம் மாற்ற முடியாது. அவருக்கு வெளிநாடு போகிறது பிடிக்கும். அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள் போட்டுக்கிறது, தொப்பி எடுத்து எங்கள் அண்ணன் பிரகாஷ்ராஜ் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் பேட்டியெல்லாம் கொடுத்துருப்பாரு. என்னங்க எங்கே போனாலும் ஒரு தொப்பி எடுத்து மாட்டேங்கிறாரு, அந்த ஊருக்காரமே போடுறாரு, மோளம் எடுத்து வச்சுக்கிறாரு, டம் டம்னு அடிச்சுக்கிறாரு. அதெல்லாம் அவருக்கு பிடிக்கும். சரி, ஒரு பிரதமருக்கு ஒரு சில விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். அதெல்லாம் வந்து அவர் டூர் போகிறதெல்லாம் குறைச்சிக்க மாட்டார். உங்கள் அரசியலுக்கு எலெக்ஷன் டைமில் வந்தார்ல, எலெக்ஷன் டைமில் வருவார், அடுத்த எலெக்ஷன் டைமில் திருப்பி வருவார். அது வரலாம் அவர் டூர் போகிறாரு, அங்கே போகிறாரு, ஜேபிசி நடக்கும்போது அதெல்லாம் நம்ம கேட்போம். மணிப்பூருக்கே போகலாம் அப்புறம் நாங்கள். அதனால் அவருக்கு டூர் போகிறது பிடிக்கும். அவர் டூர் போகிறத எந்த கொம்பாதி கொம்பனுக்காசரம் எங்கள் ஐயா மோடி அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார். உலக நாடுகள் சுற்றுவதே அவர் ஒரு ஒரு அவருக்கு பிடித்த ஒரு வாழ்நாள் லட்சியமாக வைத்து கொண்டிருக்கிறார். அதனால் மூளை முடுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, அது குட்டி தீவாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் டாட்டா பை பை காமிச்சிட்டு தான் வருவார்.
ஏன் இந்த கேள்வி ரைஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ அடுத்தது எலெக்ஷன்ஸ் வரணும். அந்த எலெக்ஷன்ஸுக்கே 4 மாநில தேர்தலையே 4ஆ பிரித்து நடத்தக்கூடிய லெவலுக்கு இருக்கு.
ஆமாம், நடுவில் டூர்லாம் வருது இல்லைங்க. நீங்கள் பாட்டு ஒரே நேரத்தில் வச்சிட்டிங்கன்னா நான் டூரை பார்க்குறதா இல்லை தேர்தலை பார்க்குறதா? ஆல்ரெடி அந்த 2 மாநிலம் வேறு பிரச்சனையில் இருக்குது. அதுக்கு தானே இந்த 3 பேரை வச்சிருக்கிறோம் நாங்கள் எலெக்ஷன் கமிஷனில். இப்போ என்னப்பா பாய்ஸ் என்ன நடக்குது, நான் என்ன கேட்க மாட்டீங்களா அப்படின்னு 4 பேரை கேட்டால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை. இப்போ மகாராஷ்டிரத்துக்கு என்ன வெங்காயத்துக்கு தள்ளி வச்சாங்கன்ற விளக்கம் இன்னும் வரலும் வரல. ஜார்க்கண்ட்லேயும் தேர்தலுக்கு அறிவிப்பு வந்திருக்கலாம், ஜார்க்கண்டுக்கும் வரல. ஜார்க்கண்ட் வந்து பெரிய மாநிலம்லாம் இல்லை, 81 சட்டமன்ற உறுப்பினர்கள், தேர்தலை அறிவிக்கல இன்னும். ஆனால் அங்கே இருந்த முன்னாள் கண்ணியமிகு ஐயா சம்பை சோரன் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ? என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள், எனக்கு வந்து என்னோட நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. அதாவது சிபு சோரன் வந்து அவர் இருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி வந்து கல்பனா சோரன் ஒரு சைடு இருக்காங்க, ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுகிறார். அப்போது அது குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்றது இல்லாமல் அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனைன்னும் போது ஹேமந்த் சோரன் ஜெயிலுக்கு போனவுடனே என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு ராப்ரி தேவி மாதிரி ஒரு ஆளை உட்கார வைக்காம Nitish Kumar, சாரி இவர் லாலு பிரசாத் என்ன பண்ணார், ராப்ரி தேவியை உட்கார வச்சு எல்லாரும் பார்த்தாங்க, ஐயோ என்னப்பா இந்த அம்மாவுக்கு பேசவும் தெரில, என்னமோ பண்ணுறாங்க, இவங்களா முதலமைச்சர்ன்ற மாதிரிலாம் பண்ணாங்க. அதை அந்த தப்பை பண்ணாமல் ஹேமந்த் சோரன் என்ன பண்ணார், ஒரு பட்டியலின மக்கள் என் கட்சியினுடைய மூத்த முன்னோடி, எங்களுக்கெல்லாம் முன்னவராக இருந்தவர்னு சொல்லிட்டு நம்பிக்கைக்கு பாத்திரமா தூக்கி முதலமைச்சர் பதவியை கொடுத்தார். வாங்கிக்கிட்டு வக்கனையாக உக்காந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு எனக்கு மதிப்பு இல்லை, மொவாதி இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் வச்சுருக்கீங்க. மக்கள் பார்ப்பாங்க இதெல்லாம். அதாவதுங்க, ஒரு பொருளை ஒருத்தர் நம்மகிட்ட கொடுக்குறாரு, எந்த நம்பிக்கையில் கொடுக்குறாங்க? திருப்பி வந்தவொடனே இந்த நபர் நம்மக்கிட்ட அதை பத்திரமா கொடுப்பாரு, நம்பிக்கைக்கு பாத்திரமா கொடுக்குறது. அது ஒரு பொருளை கொடுத்தோன்னா அப்படியே தூக்கின்னு போயிட்டா அது பேர் பிக் பாக்கெட்டு, இல்லைன்னா செயின் கிராபிங், இல்லைன்னா சீட்டிங், ஃப்ராடு, 420. நான் ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுக்குறேன், அந்த பொருள் எனக்கு திருப்பி வரல, இல்லை அதில் பாதிப்பு வருதுன்னா அதுக்கு பேர் இதுதான் சட்டத்தில். அப்போ நீங்கள்லாம் என்ன மாதிரியான அரசியல் பண்ணுறீங்க? சரி, அவமானப்படுத்துனாங்கன்னு தெரிஞ்சதில்ல, அன்றைக்கே சொல்ல வேண்டியதானே அதை? ஹேமந்த் சோரன் வர அன்றைக்கே என்ன நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்தீங்களா? அப்போது இந்த பட்டியல் இனத்துக்கு இது பிரச்சனை, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பேசக்கூடாது. இது வந்து ஒரு ஒரு பாவம், ஒரு ஆதிவாசிக்கு என்ன நிலைமை பாருங்க, அவர் கூட நம்பியிருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை, ஒரு மகாதலித்தை இப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் கிளப்பி விடுறது. முதல்ல விசுவாசமாக இருந்தீங்களா? You are trying to be like ஐயா எடப்பாடி பழனிசாமி, அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் பண்ணணுன்ட்டு தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க.
ஓபிஎஸ்ஆ இருப்பார்னு நம்பி கொடுத்தாங்க, அவரு இபிஎஸ் ஆயிட்டாரு.
நம்பி கொடுத்தாங்க. அவர் எடப்பாடி அப்போ சப்ஜெக்ட் எல்லாம் ஒன்று தான், ஆனால் ஓபிஎஸ் நெய் இபிஎஸ்ஏ அப்படின்னு அவர் மாறிட்டார் எங்கள் ஐயா. அதனால் அது இப்போ பிஜேபியோட கூட்டணியாக நெருக்கமாக அவர் 3 ஆப்ஷன் இருக்கான். ஒன்று வந்து வேறு கட்சி சேர்றதான், இன்னொன்று வந்து புது கட்சி தொடங்குறதா, இல்லை ரிட்டையர் ஆகிறதா பாலிடிக்ஸில். இந்த மூணாவது இருக்குது பாருங்க, ரிட்டையர் ஆகிறது பாலிடிக்ஸ், இதுதான் பச்சை பொய். யாருன்னா ரிட்டையர் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ போதும் வீட்டில் இருந்துட்டோம் அமைதியாக. இந்த ரிட்டையர்மெண்ட்டு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகாமல் இருக்கிறது பாருங்க, அது வந்து மிக மிக மோசமான. ஏன்னா இவர் அதாவது இவங்களோட தன்மைகள் பாருங்க. அது இப்போ அதே வந்து ஆம் ஆத்மி கட்சியில் பாருங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. அவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியில் கெஜ்ரிவால் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் வந்து இந்த தேர்தல் ஆணையம் தேர்தலை தள்ளி வைக்கிறது, ஐயா மோடி அவர்கள் வெளிநாடு போகிறது, அதோட இது ஒத்து போகக்கூடாது. நாங்கள் அப்படி தான் புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை, அதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. அது நம்ம ஷிண்டேவும் இவங்களும் பண்ண மாதிரி நான் தான் ஒரிஜினல் ஜேஎம்எம்னு சின்னத்தை கூட வாங்கி கொடுக்கறதுக்குன்னா தேர்தல் ஆணையம் ஓகே சொல்லும்.
ஆமாம், ஏன் பண்ணக்கூடாது?
அந்த ஆப்ஷன்
தேர்தல் அறிவிச்சிட்டா அதெல்லாம் பண்ண முடியாது. தேர்தல் அறிவிச்சிட்டா என்ன பண்ணுவாங்க கட்சிக்காரங்க இல்லை அங்கே இருக்கவங்க, ஐயா தேர்தல் அறிவிச்ச சின்னத்தை முடங்குறாங்க, இது வந்து எங்கள் மீது அப்படின்னும் போது கோர்ட்டுக்கு போனால் அது எங்கே போவோம்? ஐயா சந்திரசூடுக்கு முன்னாடி போவோம். இது எதுக்கு தலைவலி, அதனால் தேர்தலே தள்ளி போ, ஒரு மாதம் கழிச்சு வச்சுக்கலாம், இல்லை 15 நாள் ஜி சொல்லுவார், அதுக்கப்புறம் தேர்தலெலாம் அறிவிச்சிக்கலாம் அப்படின்ற அந்த துணி தான். ஏன்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்லுவீங்க, ஆனால் இங்கே பார்த்தா அப்பட்டமாக தெரியுது இல்லை, நீங்கள் கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரி பிரித்து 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 பண்ணுறீங்களே. மகாராஷ்டிரத்துக்கு ஏன் தேர்தல் அறிவிக்கல? என்ன பிரச்சனை? மக்கள் ஓட்டு போட தயாரா இல்லையா? இல்லை வாக்குப்பெட்டி இல்லையா? இல்லை அச்சிடுறதுக்கு காகிதம் இல்லையா? இல்லை இங்கு இல்லையா? இன்னும் இல்லை. ஏன் அறிவிப்பு வரல? யார் அப்பா வீட்டு காசுல ஆட்சி நடக்குது? மக்கள் இருக்கிற ஒரே அதிகாரம் தேர்தல். அந்த தேர்தலை உங்கள் விருப்பு வெறுப்பு ஏற்ற மாதிரி 2 கட்டம், 7 கட்டம், 6 கட்டம் ஒத்தி அப்புறமா சொல்கிறது, அப்புறமா எனக்கு நேரம் கிடைக்கும் போது அதை விட என்ன அப்படின்னா டைட்டு வேலை உங்களுக்கு இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிற ஒரே வேலை தேர்தல் நடத்துறது. அந்த வேலையை கூட சரியாக செய்யாத ஒரு தேர்தல் ஆணையம். அதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. அது ஆனால் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அது எப்படி போகுன்றது தெரியல.
இந்த தேர்தல் ஆணையம் ஒரு கிளைம் பண்ணுறாங்க, ஃபோர்ஸஸ் எங்களால் மேனேஜ் பண்ண முடியாது, ஜம்மு காஷ்மீர்னும் போது இன்னும் கூடுதலாக அங்கே நாங்கள் தேவைப்படும். அது போக ஃபெஸ்டிவல் சீசன் எல்லாம் வருது, மகாராஷ்டிரா வந்து கோலாகலமாக இருக்கும், விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, நவராத்திரி அப்படின்னா அப்போ ஜார்க்கண்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நவராத்திரி எல்லாம் கிடையாதா? இல்லை இங்கே இந்த பக்கம் இருக்கிறவங்க
இது வந்துங்க முழு சோத்துல, அதாவது முழு பூசணிக்காய் சாப்பாட்டில் வச்சு மறைக்கிறது, அவங்க சோத்துல வச்சு மறைக்கிறாங்க. அந்த மாதிரி இது அபட்டமான விஷயம். இந்த நாட்டில், இந்திய திருநாட்டில் நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை விழாக்களுக்கோ பஞ்சம் கிடையாது. விழாக்கள் நடக்கிறது நடக்கும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ விநாயகர் சக்தி கும்பிட்டுட்டு இவ்வளோ பெரிய கொழுக்கட்டை செஞ்சு பொழுதும் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்க போகிறாங்களா மகாராஷ்டிரத்தில்? சாமி கும்பிட்டா காலைல சாமி கும்பிட போகிறாங்க, சாயந்தரம் முடியும் போது 3 நாள் கழிச்சு புள்ளையர் எத்தனை போய் ஆற்றுல கரைக்கிறதோ, கிணத்துல போகிறதோ, இல்லை குளத்துல போகிறதோ, இல்லை கடலில் கரைக்கிறதோ அவங்க கழிச்சிட்டு போகிறாங்க. உங்கள் வேலை அதுவா? அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன, இந்த ராகு காலம் யமகண்டம் அது ஒண்டி தான் பாக்கி, நல்ல நாள் கெட்ட நாள் அதையும் சேர்த்து பாருங்கள். அதாவது நீங்கள் சொன்னது தான். அப்போது ஹரியானாக்கு வச்சுட்டீங்க, ஜம்மு காஷ்மீருக்கு வச்சுட்டீங்க, சரி. அப்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நடந்தது இல்லை தேர்தல். இப்போ உத்தரப்பிரதேசம் ஒரு பெரிய மாநிலம், உத்தரப்பிரதேசத்துக்கு பிரித்து பிரித்து நடத்துனீங்க. அந்த மாதிரி ஃபேஸஸ் அறிவிச்சிட்டு ஃபேஸஸ்னால் கூட பரவாயில்ல, ஃபோர்ஸஸ் இல்லைன்றதெல்லாம் எங்க மூன்றாவது பெரிய இராணுவத்தை வச்சுருக்கிறோம் நம்ம. நம்மளால முடியலன்னா அப்புறம் வேறு யாரால முடியும்? மற்றதெல்லாம் பேசுறீங்க. ஓ, அப்போது அந்த 10 வருஷத்துல நீங்கள் வளரல, தேர்தல் நடக்கிறது கூட ஃபோர்ஸ் பத்தாத அளவுக்கு தான் இருக்குது தேர்தல் ஆணையத்தோட நிலைமை. சரி, இதையாச்சும் வெளிப்படையாக சொல்லுங்க. அப்போ
370 நீக்கத்துக்கு பிறகு காஷ்மீர் சரியாயிடுச்சு, இப்போ பிரச்சனை ஸ்திரத்தன்மைக்கு வந்துருச்சுன்னு தான் இப்போ பொய்யாங்கிற கேள்வியும் வருது இல்லை.
ஆமாம், அதெல்லாம் வருது இல்லை. அப்போ அது இல்லை சரிங்க. ஹெவிலி ஃபார்ட்டிஃபைடு இல்லை மிலிட்டரைஸ்டு ஸ்டேட்டு காஷ்மீர். அதே மாதிரி அசாமில் ஒரு சில பிரச்சனை, அதே மாதிரி மணிப்பூரில் ஒரு சில பிரச்சனை. மணிப்பூரில் பத்தி எறிந்த மணிப்பூர்லேயே 2 தேர்தலில் 2 பாராளுமன்ற தேர்தல் நம்ம சேர்த்து வச்சாச்சு, அசாமில் நடத்தியாச்சு. அப்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தும் போது அசம்பிளி எலெக்ஷன் நடத்துறதுல என்ன பிரச்சனை? நடத்தினா சில பல பிரச்சனை. இப்போ டைம் கொடுத்தா என்ன ஆகும்?
இவர் நம்ம சம்பை சோரனை கூப்பிட்டு, எப்பா இன்னும் 2 பேர் வழி, 4 பேர் பத்தாது, அவங்களுக்கு அது தரேன், இவங்களுக்கு இது தரேன், அப்பா ஏன் நான் தோற்று போயிட்டா மத்திய அமைச்சர் ஆக்கி விட்டுறேன், இல்லை ராஜ்யசபாவில் எம்பி ஆக்கிறேன், அது மாதிரிலாம் ஆசை வார்த்தை. அதாவது கால தாமதம் பண்ண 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 யார் யாரெல்லாம் பிரிக்கலாம், யார் யாரெல்லாம் உடைக்கலான்ற செய்கிற அந்த அந்த அது என்ன சொல்கிறது, அநாகரிகமான அரசியல் தான் இப்போ நடந்துக்கிட்டு.
ரிசார்ட் பாலிடிக்ஸை நோக்கி
ரெசார்ட் பாலிடிக்ஸோட இது, அதாவது ஏதாவது நீங்கள் அதாவது அந்தந்த நேரத்தில் நடக்கலாம், ரெசார்ட் பாலிடிக்ஸ் நடக்கும். அந்த ரெசார்ட் பாலிடிக்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவே வந்து முன்மொழிகுதோ அப்படின்ற அந்த சந்தேகம் எனக்கு வருகிறது. ஏன்னா அவங்களோட நடத்தை சரியில்லை. நன்னடத்தைக்கு உண்டான ஒரு தேர்தல் இங்கே அறிவிக்கப்படுகிறது இல்லை. எல்லா பத்திரிகையாளர்களும் டெல்லியிலேருந்து பாம்பேலேருந்து எல்லாம் என்ன எதிர்பார்த்தோம், 5 மாநிலத்துக்கு உண்டான சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும்ன்ற மாதிரி இருந்த பொழுது அப்போ வந்து ஒரு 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 நாளைக்கு முன்னாடி டவுட் வருது.
டெல்லி உட்பட.
அன்னைக்கு மறுநாள் காலையில் சொல்கிறாங்க இல்லை 2 மாநிலத்துக்கு தானா. இது என்ன வேலை? அப்போ பயப்படுறீங்களா? தேர்தல் நடத்த பயமா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ ஒரு ஒரு நாங்கள் வந்து வல்லரசு, இந்தியா வந்து வளர்கிறது, 5 ட்ரில்லியன் எக்கனாமி, எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு திரியுறீங்க? அரசியல் வாக்குகளுக்கோசரம் ஓட்டுக்கோசரம் பயந்த ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லிட்டு போங்களேன். பிரதமர் மோடி ஆட்சியில் பயங்கரமாக வளர்ந்துச்சு, இந்தியா அங்கே போயிடுச்சு, இங்கே போயிடுச்சு, தேர்தல் கூட நடத்துறதுக்கு முடியல, வக்கு இல்லை, அப்படி வச்சுக்கலாமா? இதான் இது யதார்த்தமான அரசியல். இவங்க பண்ணுறதுனுடைய அரசியலினுடைய இந்த முகத்திரையை கிழித்து பார்த்தால் இதுதான் இதற்கு பின்னாடி தான் இருக்கு.
இது அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.